கோவை மாவட்ட ஆட்சியர் அலுவலக கூட்டரங்கில் ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் நல ஆணையம் சார்பில் கள ஆய்வுக் கூட்டம் நடைபெற்றது ஆணைய தலைவர் நீதியரசர் தமிழ்வாணன் தலைமையில் நடைபெற்ற இந்த ஆய்வுக் கூட்டத்தில் மாவட்ட ஆட்சியர் பவன்குமார் மாநகராட்சி ஆணையர் சிவகுரு பிரபாகரன் காவல் ஆணையர் சரவணசுந்தர் உள்ளிட்ட அனைத்து துறை அதிகாரிகள் கலந்து கொண்டனர் இந்த கூட்டத்தில் அரசு திட்டங்கள் மாவட்டத்தில் முழுமையாக செயல்படுத்தப்பட்டுள்ளதா எந்த அளவுக்கு செயல்பாட்டில் உள்ளது என்பது குறித்து அதிகாரிகளுடன் ஆணைய தலைவர் தமிழ் வாணன் கேட்டறிந்தார் தொடர்ந்து ஆதி திராவிடம் மற்றும் பழங்குடி பொதுமக்கள் அமைப்பினர் தங்களது பிரச்சனைகள் கோரிக்கைகள் குறித்து மனு அளித்தனர் முன்னதாக நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டன இன்றைக்கு கள ஆய்வு கூட்டம் நடத்துவதற்காக தமிழ்நாடு மாநில ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் ஆணையத்திலிருந்து அதன் தலைவர் என்ற முறையில் நானும் நான்கு உறுப்பினர்களும் வந்திருக்கிறோம் இங்கு நாங்கள் ஆய்வு நடத்தியதில் இம்மாவட்ட ஆட்சி நிர்வாகம் சிறப்பான முறையில் நடைபெற்று வருகிறது என்பது தெரிகிறது ஆனாலும் பலவற்றை இன்னும் செய்ய வேண்டி இருக்கிறது நேற்றைய தினமே உறுப்பினர்கள் இங்கே வந்துவிட்டார்கள் அவர்கள் நேரடியாக பல இடங்களுக்கு சென்றிருக்கிறார்கள் அதனுடைய தாக்கமும் இங்கே உள்ளது தாக்கம் என்று சொன்னால் திராவிட மாணவியர் இல்லத்துக்கு சென்றிருக்கிறார்கள் அங்கே சில வசதிகள் இல்லை அவையெல்லாம் உடனடியாக செய்து கொடுக்கப்பட்டிருக்கிறது அதுபோலவே சில குடியிருப்பு வீடுகளுக்கு சென்றிருக்கிறார்கள் அந்த குடியிருப்பு வீடுகளுக்கு பல அடுக்கு மாடி குடியிருப்புகள் தரையிலிருந்து தண்ணீரை கொண்டு செல்வது மிகவும் சிரமமாகிறது தண்ணீர் என்றால் குடிநீர் அதற்கு உடனடியாக மூன்று லட்சத்தை செலவு செய்து நிவர்த்தி செய்திருக்கிறார்கள் அதற்கு இரண்டு மூன்று கோடி தேவைப்படுகிறது அதனையும் உடனடியாக செய்து கொடுப்பதாக மாவட்ட ஆட்சியர் உறுதியளித்திருக்கிறார்கள் இதுபோன்று சுமார் இரண்டாயிரம் வீடுகள் மேலும் பட்டா நிலம் கோரியிருக்கிறார்கள் இது ஒரு அடிப்படை உரிமை அதனை செய்து தருவதற்கும் மாவட்ட ஆட்சியர் அவர்கள் உறுதியளித்திருக்கிறார்கள் இங்கு ஏகப்பட்ட மனுக்கள் பெறப்பட்டிருக்கின்றன எல்லாம் அடிப்படை தேவைகளுக்கான மனுக்கள் அவற்றை செய்து கொடுப்பதற்கும் மாவட்ட ஆட்சியர் நிர்வாகமும் அரசும் தயாராக உள்ளது நாங்களும் அதற்கான ஆலோசனை உரையை வழங்குவோம் பரிந்துரை செய்வோம் நிச்சயமாக அவையும் செய்து கொடுக்கப்படும் வந்து கொடுத்துருக்காங்க மூணு வருஷத்துக்கு அந்த இடப்பகுதியை வந்து அளந்தே கொடுக்கலாம் அளந்தே கொடுக்காம பட்டா வந்து கேன்சல் பண்ணுறாங்க அப்படின்னு வந்து ஒரு ஒரே ஒரு இடத்துக்கு மூணு பேருக்கு பட்டா கொடுக்காங்க அப்படி தொடர்ச்சி அதே மாதிரி ஒரு சூழ்நிலை பகுதி கோயம்புத்தூரில் வந்து கூட கூடலூர் பஞ்சாயத்து பகுதியில் கூடலூர் ஆ அது அது நிறைய இடங்களில் இதே மாதிரி இந்த பிரச்சனைகள் இருக்குது பட்டா கொடுக்க இரு பகுதிகளையும் பட்டா கொடுத்தாங்க இருவாரிலேயும் சூழ்நிலை கொடுத்துருக்காங்க நூற்றி ஐம்பது பேர்ட்டுக்கு ஏழு ஏக்கரில் கொடுத்துருக்காங்க கொடுத்த இடத்துல வந்து அவங்களுக்கு அளந்து கொடுக்காம கேன்சல் பண்ணுறாங்க இது ஒரு முக்கியமான கேள்வி தமிழ்நாடு பிறவும் இந்த பிரச்சனை உள்ளது அது என்ன சொன்னால் பட்டா கொடுக்கிறார்கள் உடனே அதை இயர்மார்க் செய்து அவரிடம் ஒப்படைக்க வேண்டும் ஒப்படைக்கினா அதுக்கு போகிறதுக்கு வழி வேணும் சாலை வசதி இன்னொன்று அவங்களுக்கு இந்த நான்கு தோறும் இல்லை அந்த நான்கு நான்கெல்லை விவரங்கள் கொடுத்து ஒப்படைக்கப்பட வேண்டும் அப்படி ஒப்படைக்கப்பட வேண்டும் நாலு நாலு என்ன வேறு நபர் கொடுக்கிறார்கள் அதில் பல குளறுபடிகள் ஏற்படுகின்றன இதை தவிர்க்க வேண்டுமென்றால் மாவட்ட ஆட்சியர் அவர்கள் பட்டா கொடுக்கின்ற போது அதை நிலத்தை வரையறு செய்து அவரோட ஒப்படைக்க செய்ய வேண்டும் இப்படி இது ஆமாம் இல்லை கோயம்புத்தூரில் நம்ம நடவடிக்கை எடுத்திருக்கிறோம் சில இடங்களில் பஞ்சமி நிலம் எது என்று அடையாளம் காண முடியவில்லை அதற்கான அடையாளம் கிடைக்குமானால் நிச்சயமாக நம்ம நடவடிக்கை எடுப்போம் இப்போ நீங்கள் வந்து மார்பாடி சிலர் வாங்கியிருக்காங்க நீங்கள் பட்டா நிலத்தை கூட இது போல் தவறாக சில கிரையை எழுதி சில கிரையங்கள் நடக்கின்றன இதையெல்லாம் நாம் சட்ட ரீதியாகத்தான் தீர்மானிக்க வேண்டி உள்ளது ஆ ஆ என்னங்க ஆ அதை தூய்மை பண்ணுறதுக்கு இஎஸ்ஐ என்ன பண்ணுறாங்க இஎஸ்ஐ வந்து இவங்கிட்டவும் பண்ணெடுக்கிறாங்க ஒப்பந்ததாரர்கிட்டவும் எடுக்கிறாங்க ஒரே தொழிலாளிக்கு ரெண்டு பேர்கிட்டவும் எடுக்கிற சூழ்நிலை இருக்கு இந்த இது இது வந்து ஒரு அரசியல் தெரிஞ்ச ஒரு மோசடி பண்ணுற மாதிரி இருக்குது ஆணையத்தில் இருந்து வரைக்கும் எந்த நடவடிக்கை எடுக்கல அப்படிங்கிறது ஆணையத்தின் அதாவது இந்த பிரச்சனைங்கள் ஆணையத்துக்கு வந்து ஆணையம் அது மாவட்ட ஆட்சியரோடு கலந்து ஆலோசித்து இதற்கு சில அடிப்படை தீர்வுகளை சொல்லியிருக்கிறோம் அரசாங்கத்தின் மூலம் இது தீர்வு காணப்படும் ஏனென்று சொன்னால் ஒரு இது ஒரு சிறிய பிரச்சனை இல்லை கொள்கை பிரச்சனைங்கிற மாதிரி போகும் எப்படி இருந்தாலும் இதுக்கு தீர்வு காணப்படும் அதாவது மாவட்ட ஆட்சியர் அரசாங்கத்துடன் நாங்கள் பேசி அதற்கான தீர்வுகளை நிச்சயமாக காண்போம் இல்லை நாலு பேர் மூணு பேர் சொல்லுங்கள் ஒவ்வொருத்தங்களா ஆ சொல்லுங்கள் நவமலை பகுதியில் இருக்கக்கூடிய பழங்குடியின மக்கள் வந்து அவங்களுடைய நிலத்தை அங்கே டேம் கட்டும்போது கொடுத்துருக்காங்க அவங்களுக்கு வந்து நீரோடைய பகுதியில் அவங்க குடியிருக்காங்க சரி அவர்களுக்கு மழை காலங்களில் வந்து அதிகமாக வெள்ளம் வந்துச்சுன்னா வந்து ஒரு இருபது இருபத்தஞ்சு குடும்பம் வசிக்க முடியாத சூழ்நிலை இருக்குது ஆட்சியர்கிட்ட தகவல் சொன்னதுக்கப்புறம் அவர் அவங்க அங்கே

அந்த வந்து டோன் கேக்குறாங்க ஆமா இங்க லீட் பேங்க் மேனேஜர் வர சொல்லியிருக்கோம் அவங்கள்ட்ட நாங்கள் டிஸ்கஸ் பண்ணி என்ன பிரச்சனைங்கிறது கேட்போம் அதற்கான தீர்வுகளை நம்ம செய்வோம் கொஞ்சம் இருங்க ஆ

அரசாங்கம் சந்தர்ந்து கட்டது இதை நீங்கள் மனுவை கொடுத்தீங்கன்னா நாங்கள் அரசாங்கத்திற்கு அதை தெரிவித்து அதற்கான தீர்வை பெறும் நெக்ஸ்ட்

கோயம்புத்தூர் ஜிஹெச்சில் வந்து ரொம்ப அங்கே பணிபுரிய உரிமை பணிகளாக கான்ட்ராக்ட் பேஸ்டில் தான் சரி அந்த கான்ட்ராக்ட் பேஸில் வேலைக்கு எடுக்கணும் அப்படின்னா இருபதாயிரம் ரூபா கமிஷன் வந்து அங்கிருந்து டீஸ்டில் கவனிக்கும் ஆரம்பமும் கொடுத்தா தான் கிடைக்கும் ஒரு சூழ்நிலை இதே நமக்கு ரொம்ப இது வந்து சீரியஸான மேட்ரு இது மாதிரி லஞ்சம்லாம் வாங்க முடியாது அவங்களே கஷ்டப்பட்டுருக்காங்க சம்பளமே பிறகு இது நம்ம சீரியஸாக இதை நம்ம கவனிப்போம் ஆமாம் நீங்கள் அதை கொடுக்கல அதனுடைய டீட்டெயில்ஸ் கொடுக்கல எங்களுக்கு அனுப்புங்கள் அதனுடைய டீட்டெயில்ஸ் எங்களுக்கு அனுப்புங்க நம்ம நடவடிக்கை எடுக்கணும் அதுக்கு எதுக்கு

நீங்கள் அதனுடைய டீட்டெயில்ஸ் அனுப்புங்க நம்ம நடவடிக்கை